நல்லதொரு அழகான நாளிலும் கர்த்தருடைய சமூகத்திலே உங்களை காண்பதிலே மிகவும் சந்தோஷம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? உற்சாகமா இருக்கிறீங்களா? ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தினால் இந்த நாளை நான் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். ஹல்லேலூயா. நாங்க எல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனங்கள்ங்க. எத்தனை பேர் விசுவசிக்கிறீங்க? நாங்க ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனங்களா இருக்கிறோம். எங்களுடைய தகப்பனிடத்திலிருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஜனங்களா இருக்கிறோம். ஆமென். விசுவசிக்கிறீங்களா? இன்னைக்கு அநேகர் ஆசீர்வாதத்தை ஆண்டவர்கிட்ட பெற்றுக்கொள்றதுக்கு விரும்புறாங்க இல்லைங்க. ஏனோ தானோன்னு ஜெபிக்கிறாங்க, ஏனோ தானோன்னு இருக்கிறாங்க. ஆண்டவர்கிட்ட இருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய வழிகளுக்குள்ள யாருமே கடந்து போற இல்ல. ஏதோ கேட்கணும்னு கேட்கறாங்க, கிடைச்சாலும் ஒண்ணு கிடைக்காட்டியும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி அநேகருடைய வாழ்க்கை நம்பிக்கை இல்லாத வாழ்க்கைக்குள்ளாய் கடந்து போய் கொண்டிருக்கிறது. ஹல்லேலூயா. அநேகருக்கு கர்த்தர் மேல நம்பிக்கை இல்லைங்க. அநேகர் சேர்ச்சுக்கு போறாங்க தான், ஆராதனையில நிக்கிறாங்க, ஆலய வேலைகள் எல்லாம் செய்றாங்க. ஆனா அநேகருக்கு நம்பிக்கை இல்லைங்க. ஆண்டவர் இதை செய்வார் அப்படிங்கிற நம்பிக்கை இல்லை. அப்ப ஆண்டவர் இதை செய்வார் அப்படிங்கிற உறுதியான நம்பிக்கை எங்களுக்குள்ள இருக்குமா இருந்தா நாங்க அற்புதத்தை காண முடியும். ஆண்டவரிடத்திலிருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். இன்னைக்கு அநேகரை குறித்து நாங்க எடுத்துக்கொள்வோமா இருந்தா, இன்னைக்கு இருக்கிற அநேகர் யாருக்கிட்ட எதிர்பார்ப்பு வச்சிருக்கிறாங்கன்னு சொன்னா, சபையில் உள்ள உறுப்பினர்கள்கிட்டையும், அப்படி இல்லாட்டி சபையில இருக்கிற போதகர்மார்கிட்டையும், நாங்க சேர்ச்சுக்கு போனா போதகர் ஏதாவது எங்களுக்கு செய்வாரு, அப்படி இல்லைன்னா சபையில் உள்ள ஆட்கள் எல்லாம் சேர்ந்து எங்களுக்கு ஏதாவது செய்வாங்கன்னு சொல்லி அநேகருடைய நம்பிக்கை ஜனங்கள் மேலையும் போதகர்கள் மேலையும் சபையில் உள்ள உறுப்பினர்கள் மேலையும் தாங்க இருக்கிறது. பிரியமானவர்களே, நாங்க நாங்க பெற்றுக்கொள்ளுகிற ஜனங்கள் அல்ல, கொடுக்கிற ஜனங்களா இருக்கிறோம். அப்படி பெற்றுக்கொள்ளக்கூடிய நாங்க யாரிடத்துல பெற்றுக்கொள்ளணும்னு சொன்னா எங்க ஆண்டவரிடத்துல பெற்றுக்கொள்ளணுங்க. ஹல்லேலூயா. எங்களுடைய தகப்பன் இடத்துல பெற்றுக்கொள்ளுங்க. எங்களுடைய தாய் தகப்பன்கிட்ட நாங்க எவ்வாறு கேட்டு பெற்றுக்கொள்ளுகிறோமோ அதையும் விட அதிகமான உரிமை எங்க அப்பா இடத்துல இருக்குது, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இடத்துல இருக்குது. ஆகையினால நாங்க அவரிடத்துல கேட்டா அவர் கொடுக்கிறதுக்கு வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. ஏன்னு சொன்னா கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது, என்னிடத்திலே கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்ளுகிறான் என்று சொல்கிறது. அப்ப நாங்க கேட்காதது தாங்க பிரச்சனை. அப்ப நாங்க விசுவாசத்தோட நம்பிக்கையோட கேட்போமா இருந்தா எங்களோட வாழ்க்கையில நாங்க ஆசீர்வாதத்தை சுதந்தரித்துக் கொள்ளலாம். ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆகையினால இந்த நாளுமாய் கூட இப்படியாக ஒரு ஆசீர்வாதம், ஒரு பெரிதான ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொடுத்து பெற்றுக்கொண்ட ஒரு நபரை குறித்து தான் அந்த நாளை நான் உங்களோட பேச போகிறேன். இந்த இடத்துல நாங்கள் பார்க்கிறோம், எசாயாவின் புத்தகம் ஐம்பத்தி முப்பத்தி எட்டாவது அதிகாரம் முதலாவது வசனங்கள்ல இருந்து பார்த்தோம்னு சொன்னா, இங்க எசேக்கியா தீர்க்கதரிசியை குறித்து சொல்லப்படுகிறது. இங்க எசேக்கியா தீர்க்கதரிசி வயது சென்று மரணம் அடைய போறாரு. இதை குறித்து எசாயா தீர்க்கதரிசி எசாயாவின் இடத்துல பேசுறதை குறித்து பார்க்கலாம். நாங்க வார்த்தையில பார்க்கிறோம். அந்த நாள்ல வார்த்தை என்ன சொல்லுதுன்னு சொல்லி, அந்நாட்களில் எசேக்கியா வியாதிப்பட்டு மரணத்திற்கு ஏதுவாய் இருந்தான். அப்பொழுது அமோ ஆமோத்தின் குமாரனாகிய எசாயா என்னும் தீர்க்கதரிசி அவனிடத்தில் வந்து அவனை நோக்கி, நீர் உமது வீட்டு காரியத்தை ஒழுங்குபடுத்தும், நீர் பிழைக்க மாட்டீர், மரித்து போவீர் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்ப பாருங்க, எசேக்கியா செத்து போயிருவாரு, நீ பொழைக்க மாட்ட, நீ செத்து போயிருவன்னு சொல்லி எசாயா தீர்க்கதரிசி வந்து சொல்றாருங்க. இப்படி சொல்லக்குள்ள எசேக்கியாவுக்கு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. எசேக்கியாவுக்கு தெரியும் நான் ஆராதிக்கிற தேவன் யார் என்று சொல்லி அவர் அறிந்திருந்தார். ஹல்லேலூயா. அவர் ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் பண்றார். பாருங்க, வார்த்தை சொல்லுகிறது, ஆ கர்த்தாவே, நான் உமக்கு முன்பதாக உண்மையும் மன உத்தமமுமாய் நடந்து உமது பார்வைக்கு நலமானதை செய்தேன் என்பதனை நினைத்தருளும் என்று விண்ணப்பம் பண்ணி எசேக்கியா மிகவும் அழுதார். ஹல்லேலூயா. இன்னைக்கு அநேகர் ஜனங்களுக்கு மத்திக்கிட்ட தாங்க போயிட்டு அழுகிறீங்க. இன்னைக்கு அநேகர் உங்களுக்கு வேதனை இருக்கு, உங்களுக்கு கஷ்டம் இருக்கு, உங்களுக்கு பிரச்சனை இருக்குது. இந்த பிரச்சனைகள்னால, இந்த கஷ்டங்கள்னால இன்னைக்கு அநேகர் ஆண்டவர் பாதத்துல வந்து அமர்றதை விட்டுட்டு இன்னைக்கு அன்னாளை குறித்து நாங்க பார்த்தோம்னு சொன்னா அவங்களுக்கு பிள்ளை இல்லை, அவங்களுக்கு கஷ்டம் இருந்துச்சு, அவங்களுக்கு வேதனை இருந்துச்சு. ஆனா அவங்க ஜனத்துல ஜனத்துக்கிட்ட போயிட்டோ இல்லாட்டி ஆக்கள்கிட்ட போயிட்டு அழுவலைங்க, ஆண்டவர்கிட்ட முறையிட்டாங்க, ஆண்டவர்கிட்ட அழுதாங்க. நாங்க கர்த்தருடைய சமூகத்துல கண்ணீரோட ஜெபிப்போமா இருந்தா கர்த்தர் பெரிதான காரியத்தை செய்வார். அன்னாள் ஜெபித்த ஜெபத்துக்கு கர்த்தர் பதில் கொடுத்தாருங்க. நாங்க ஒன்னு சாமுவேலின் புத்தகம் முதலாவது அதிகாரத்தை குறித்து வாசிக்கிறோம். அன்னாளுடைய ஜெபத்தை குறித்து அவங்க கர்த்தருடைய சமூகத்துல ஜெபித்தாங்க, கர்த்தர் பதில் கொடுத்தார். இந்த நாளிலுமாய் கூட இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிறேன் அன்பான சகோதரனே சகோதரியே, நீங்க கர்த்தருடைய சமூகத்துல அமர்ந்து விசுவாசத்தோடையும் நம்பிக்கையோடையும் ஜெபிப்பீங்களா இருந்தா கர்த்தர் அற்புதத்தை செய்வாங்க. அன்னாளுக்கு நம்பிக்கை இருந்துச்சு, அன்னாளுக்கு விசுவாசம் இருந்துச்சு, கர்த்தர் செய்வார்னு சொல்லி அதனாலதான் அவங்க கர்த்தருடைய சமூகத்துல போயிட்டு அமர்ந்தாங்க. இங்க எசேக்கியாவுக்கு நம்பிக்கை இருக்குது, ஆண்டவர் செய்வார் என்று சொல்லி, அதனாலதான் எசேக்கியா தீர்க்கதரிசி கர்த்தரிடத்துல கண்ணீரிட்டாருங்க. பாருங்க, அவருடைய கண்ணீருக்கு ஆண்டவர் எப்படியான ஒரு வெகுமதி, எப்படியான ஒரு ஆசீர்வாதம் கொடுத்தாரு. நாங்க ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஜனங்கள், நாங்க கர்த்தரிடத்துல போய் கர்த்தருடைய சமூகத்துல அமர்ந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வது மிகவும் அவசியமா இருக்கிறது. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? பாருங்க, ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீ போய் எசேக்கியாவை நோக்கி உன் தகப்பனாகிய தாவீதின் தேவனாயிருக்கின்ற கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ உன் நாட்களோட பதினைந்து வருஷம் கூட்டுவேன். ஹல்லேலூயா. பாருங்க, அவருக்கு ஒரு நம்பிக்கை இருந்துச்சுங்க, அவருக்கு ஒரு விசுவாசம் இருந்துச்சுங்க, ஆண்டவர் செய்வார்னு சொல்லி. ஆண்டவருடைய சமூகத்தில் அமர்ந்த பொழுது பதினைந்து வருடங்களை கர்த்தர் கூட்டி கொடுத்தார். ஆமென். கர்த்தருடைய சமூகத்திலே கண்ணீரோடு ஜெபிக்க எசேக்கியாவுக்கு முடிந்தது. அவருடைய வயதை பதினைந்து வருடங்களாய் கூட்டி கொடுக்க கர்த்தரால் முடிந்தது. ஹல்லேலூயா. இந்த நாளிலுமாய் கூட இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற அன்பான சகோதரனே சகோதரியே, உனக்குள்ள ஒரு விசுவாசம் இருக்குமா இருந்தா, உனக்குள்ள ஒரு நம்பிக்கை இருக்குமா இருந்தா, நீ கர்த்தருடைய சமூகத்தை மாத்திரம் நோக்கி பார்த்து கர்த்தருடைய சமூகத்துல மாத்திரம் அமர்ந்திருப்பியா இருந்தா கர்த்தருடைய வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்ய போகிறார். கர்த்தருடைய வாழ்க்கையில ஒரு அதிசயத்தை செய்ய போகிறார். அது இந்த நாளிலே நீ காண போகிறாய். ஹல்லேலூயா. எசேக்கியாவுக்கு இறங்கின அந்த தேவன், அன்று அன்னாளுக்கு இறங்கின அந்த தேவன், பேதுருவுக்காக சபையார்கள் ஜெபித்த பொழுது பேதுருவை சிறைச்சாலையிலிருந்து வெளியிலே கொண்டு வந்த தேவன், அன்னாளும் பவுலும் சீலாவும் ஜெபித்த பொழுது அவர்களுடைய சங்கிலி கட்டுகளை அறுத்து இரும்பு தாட்பாட்களை உடைத்து வெளியிலே கொண்டு வந்த தேவன் இந்த நாளிலுமாய் கூட கர்த்தருடைய சமூகத்தில் அமர்ந்து நீங்க அமர்ந்து ஜெபிப்பீங்களா இருந்தா உங்களுடைய வாழ்க்கையில பெரிதான ஒரு விடுதலையை கொடுக்க கர்த்தர் போதுமானவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவசிக்கிறீங்க? எனக்கு அன்பான சகோதரனே சகோதரியே, இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற நீங்க உங்களுக்குள்ள ஒரு விசுவாசம் இருக்கணும், உங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கை இருக்கணும், கர்த்தர் இதை செய்வார் என்று சொல்லி. ஹல்லேலூயா. அப்ப விசுவாசத்தோட நம்பிக்கையோட கர்த்தருடைய சமூகத்துல அமர்வீங்களா இருந்தா கர்த்தர் அற்புதமான அதிசயமான காரியத்தை இந்த நாளிலே உங்களோட வாழ்க்கையில செய்வாருங்க. ஹல்லேலூயா. அப்ப எசேக்கியாவுக்கு ஒரு விசுவாசம் இருந்துச்சுங்க, ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. கர்த்தருக்கு முன்னாய் நீதிமானா இருந்தபடினால கர்த்தர் அவருடைய கண்ணீரை காண்பாருங்க. பாருங்க, ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, உன்னுடைய விண்ணப்பத்தை கேட்டேன், உன்னுடைய கண்ணீரை கண்டேன் என்று சொல்லி. ஹல்லேலூயா. அப்ப கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, என் நாமம் பிரஸ்தாபப்படுத்தும் எந்த இடத்திலும் நான் இறங்கி வந்து உன்னை நான் ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி. அப்ப நாங்க ஆண்டவருடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தி ஒரு இடத்துல அமர்ந்திருப்போமா இருந்தா அந்த இடத்துல இறங்கி வந்து கர்த்தர் ஆசீர்வதிப்பார். இறங்கி வந்து வல்லமையாய் அவர் எங்களை தொட அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஆகையினால் இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற கர்த்தருக்கு பிரியமான பிள்ளைகளை, உங்களுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் ஒரு மாற்றத்தை கொடுக்க விரும்புறாருங்க. உங்களோட வாழ்க்கையிலும் ஒரு அற்புதத்தை கர்த்தர் செய்ய விரும்புறாருங்க. உங்களுக்குள்ள விசுவாசம் போதாதபடினால, உங்ககிட்ட நம்பிக்கை இல்லாதபடினால கர்த்தருக்கு அது தடையா இருக்கிறது. உங்களுடைய வாழ்க்கையை தொடுவது தடையா இருக்கிறது. ஆகையினால எனக்கு அன்பானவர்களே, இந்த நாளிலுமாய் கூட உங்களுக்குள்ள ஒரு விசுவாசமும் உங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கை இருக்குமா இருந்தா உங்களோட வாழ்க்கையில அற்புதமான காரியத்தை கர்த்தர் செய்ய போகிறார். இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற அநேகருடைய வாழ்க்கையில கர்த்தர் ஒரு பெரிதான காரியத்தை செய்ய காத்து கொண்டிருக்கிறார். அதற்கு தடையாக இருக்கிறது உங்களிடத்திலே இருக்கிறதான விசுவாசம் போதாதமையா இருக்கிறது. ஹல்லேலூயா. இன்னைக்கு அநேகர் கர்த்தருடைய சமூகத்துல அமர்ந்து ஜெபித்துட்டு அந்நிய ஜனங்கள்கிட்ட போய் தனது தேவைகளை சொல்றாங்க. ஒருவேளை அவங்க மூலியமா ஆண்டவர் உதவி செய்யறனா, அந்நிய தெய்வங்கள் மூலியமா இல்லைங்க, உங்களை கர்த்தர் சந்திப்பாரா இருந்தா கர்த்தர் உங்களுக்கு அற்புதத்தை செய்வார். மத்தவங்களை கொண்டு அல்லைங்க, ஆண்டவர் உங்களுக்கு அற்புதத்தை செய்வார். அவர் இறங்கி வந்து உங்களை தொட்டு உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை, ஒரு பெருக்கத்தை கொடுக்க அவர் போதுமானவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவசிக்கிறீங்க? இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற என் அன்பான சகோதரனே, சகோதரியே, மறுபடியும் நான் சொல்றேன், கர்த்தருடைய வார்த்தையிலும் அவருடைய சமூகத்திலே நீங்க காத்திருப்பீங்களா இருந்தா இந்த நாளிலே கர்த்தர் செய்ய போகிற மகத்தான அதிசயமான காரியத்தை உங்களை சுற்றி உள்ள யாவரும் காண்பார்கள். அது நிச்சயமாய் நடக்கும். விசுவசிச்சீங்கன்னா ஆமென் சொல்லுங்க. கர்த்தர் இந்த நாளில் உங்களோட வாழ்க்கையை கொண்டு பெரிதான அற்புதமான அதிசயமான காரியங்களை செய்ய போகிறார். ஆமென். God bless you.